ம் பண்ணு.
என்ன பண்ணு?
டாக்டர் சொன்னார்ல ஃபிஃப்டீன் சிட்-அப்ஸ்.
ஆ போங்க, அதெல்லாம் என்னால முடியாது.
ஓஹோ, ம் அப்படியா? உன்னை எப்படி பண்ண வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஐ, மசால் வடை
Fifteen situps first. Super. ஆ ஆ ம்
எடுத்துக்கிறேன். ஆஹா, இந்த மசால் வடைக்காக என்ன வேணா பண்ணலாம்.
அப்போ இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் போடு.
டுவெண்ட்டி ஃபைவா? இன்னும் முடியலையா?
சரி ஓகே, சிக்ஸ்டீன் ரவுண்ட்ஸ் என்ன, ஸ்டார்ட் பண்ணு. போ போ.
என்னங்க விளையாடுறீங்களா? சிக்ஸ்டீன் ரவுண்ட்ஸ்ல என்னால முடியாது.
ம் சரி, நைட் ஹோட்டல்லாம் போகலான்னு நினச்சேன்.
எப்பா
அங்கே சிக்கன் பிரியாணியும் மட்டன் வறுவலும் செம்மையாக போடுவாங்க.
ஹோட்டலா? நிஜமாவா? அவ்வளோவா?
ம்
பதினாறு ரவுண்ட் தானே, அசால்ட்டா நடுப்பேன்.
ஆ ஆஹா.
பாக்குறீங்களா? ம். என்னங்க ஒரு ரவுண்டுக்கே இப்படி மூச்சு வாங்குது?
ஏய் என்ன நீ, அங்க தந்தூரி சிக்கனும் சில்லி பன்னீரும் போடுவாங்க பாரு. ஆ ஆ
பண்றாரு. போயிட்டு வரேன். ஆ, mutton fry.
Come on போலாம்.
இதுக்கு மேல முடியலங்க.
ஏய் என்ன நீ, அங்க மட்டன் பிரியாணி இருக்கும் பாரு. Mutton biryani fish fry deadly combo.
ஆ, Fish ஃப்ரையா?
ஆ
ஐயோ, என்னோட ஃபேவரட் ஆச்சே.
ஆ
Fish fry. அம்மா. Fish fry, chilli paneer.
இவ்வளோ எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியலையே. ம் ஜானு, எங்க போனா?
பாப்பா.
ஏய், என்னடா நைட் டைம்ல இப்படி கத்திட்டு இருக்க?
ஜானுவ காணோம்.
என்னடா ஆச்சு? ஜானு காணுமா?
டேய், எங்கடா போயிருப்பா?
ஏய் ஒருத்தி எங்க போயிருப்பாரா? இங்கதான் எங்கனா இருப்பா, போய் தேடு போ. நீ மேல போ.
ம்,
எங்க போயிருப்பா? அம்மாடி மருமகளே, மருமகளே, அம்மாடி.
எங்க போனா?